அட்சய திருதியை செல்வ வளம் தரும் மகத்தான நாள் தான் இந்த அட்சய திருதியை. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மூன்றாம் நாள் தான் அட்சய திருதியை. அட்சயம் என்றால் வளர்தல்னு பொருள். குறிப்பாக செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய நாளாக இந்த அட்சய திருதியை விளங்குது. இந்த நாளில் தங்கம் வாங்கினா நம்மளுடைய செல்வ வளம் எப்பவும் பெருகி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. அதனால்தான் குன்றிமணி அளவாவது தங்கம் வாங்கிடணுன்றது நம்ம எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியமா? கண்டிப்பாக இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? முழுசாக கேளுங்க. அட்சயம்னா வளர்தல்னு பார்த்தோம். அதோட சிறப்புகளை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யலட்சுமி, தானியலட்சுமி ஆகியோர் அவதரித்தது இந்த நாளில் தான். குபேரன் தன்னுடைய நிதி செல்வங்களை ஈசன்ட்டிருந்து பெற்றதும் இந்த நாளில் தான். 4 யுகங்களில் கிருதா யுகம் பிறந்ததும் இந்த நாளில் தான். பகீரதனுடைய கடும் தவத்தை மெச்சி ஈசன் தனது ஆகாய கங்கையை பூமிக்கு கொடுத்ததும் இந்த நாளில் தான். நம்ம விநாயகருக்கு வியாச முனிவர் மகாபாரதத்தை சொல்லியதும் இன்னைக்கு தான். மகாவிஷ்ணுவுடைய 6வது அவதாரமான பரசுராமர் அவதரித்ததும் இந்த நாளில் தான். பாண்டவர்கள் அவங்களுடைய வனவாச காலத்தில் சூரிய பகவான்கிட்டிருந்து அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த நாளில் தான். சிவபெருமானுக்கு அன்னபூரணி அன்னமிட்டதும் இந்த நாளில் தான். வட மாநிலங்களில் இந்த அட்சய திருதியை நாளில் திருமணம் நடத்துறதுன்றதை ரொம்ப பெரும் பேராக கருதுறாங்க. செல்வ வளத்தை அதிகமாக வச்சிருக்க குபேரனே இந்த நாளில் மகாலட்சுமி கிட்ட மனமுருகி வணங்கி வேண்டி தன்னுடைய செல்வத்தை பெருக்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால தான் அட்சய திருதியை அன்னைக்கு குபேரலட்சுமி பூஜை செய்கிறது நமக்கு செல்வ வளத்தை தருதுன்னு சொல்கிறாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ தான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதே போல் அவங்க அவங்களுடைய முன்னோர்களை நினச்சி வழிபடுறதும் ரொம்ப நல்லது. தயிர் சாதத்தை தானமாக தர்றதுனால நம்மளுடைய ஆயுள் கூடும். இனிப்பு பொருட்களை தானமாக தர்றதுனால திருமண தடை விலகும். உணவுப் பொருட்கள் மற்றும் மங்கள பொருட்களை தானமாக தர்றதுனால நம்மளுக்கு நன்மைகள் அதிகமாகும். ஏழைகளுக்கு தயிர் சாதம் தானமாக தர்றதுனால நம்மளுடைய 11 தலைமுறைகளும் சிறப்பான பலன்களை பெற முடியும்னா இந்த அட்சய திருதியை நாள் எவ்வளோ சிறப்பானதாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வாங்க, இந்த அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்குறது ரொம்ப சிறப்புன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. அதுக்கு பதிலாக இன்றைய தினத்தில் கல் உப்பு கொஞ்சம் வாங்கி, கல் உப்பு தாங்க வாங்கணும், கல் உப்பு கொஞ்சம் வாங்கி உங்களுடைய உப்பு பாத்திரத்தை நிறைச்சி வைங்க. உங்கள் வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். லக்ஷ்மி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லக்ஷ்மி நாராயணர் இவங்களுடைய படங்களில் ஏதாவது ஒரு படத்தை பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். மேலும் புதிய தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியமே பாக்கியம்.